பார்த்துட்டு கிளைம் பண்ணி கயிறு வாங்குறதுக்கு முன்னாடியே மாடுபிடி வீரர்கள் எக்காரணத்தை கொண்டு கலந்து விளையாடக்கூடாது, எந்த தவறும் பண்ணக்கூடாது, விதிமுறையை பின்பற்றி ஆடுகிறோம். மாடு கயிறு வாங்கலாமா? போய் கேப்டன் கை தூக்குங்க. டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா?
ஆனா மீண்டும் ஒரு அறிவு கொடுக்குறோம், யாரும் கலந்து விளையாடாதீங்க. அண்ணே திருப்பி திருப்பி சொல்றோம், யாரும் கலந்து விளையாடாதீங்க. கண்டுபிடிச்சோம்னா எந்த ஒரு நிபந்தனையின்றி வெற்றி.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட வழக்கறிஞரணி தலைவர் வழக்கறிஞர் எம் சேங்கை மாறன் சார்பாக நானூறு நாடு அரசனூர் வெட்டி வெளிமுத்தல் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கோவிலாங்குளம் பிச்சை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அணி தலைமை வழக்கறிஞர் நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் அதிரா கோவில் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கோவிலாங்குளம் பிச்சை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சண்முகம் நவனி குடும்பத்தார்கள் சார்பாக, சங்கர் ஆர்மி சார்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் வழக்கறிஞர் எம் சேங்கை மாறன் சார்பாக நானூறு நாடு அரசனூர் வெட்டு வெளி எட்டு வெளிமுத்தார் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கோவிலாங்குளம் பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரன் எங்கள் தாய் தந்த நாளாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட இளையோர் கைகோர்க்க
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற
காக்கி சட்டையோடு
காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகள் நாடை கிடங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சொந்தங்களுக்கும் மருத்துவ குழு நண்பர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு சொந்தங்களுக்கும் சுகாதாரத்துறை கால்நடை பராமரிப்புத்துறை சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் காளையார் கோவில் PK Media சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை அஞ்சூர் நாடு சிவகங்கை மாவட்டம். அண்ணா ஜம்ப் அடிக்க கூடாது, வீரர்களுக்கு ஒரு அன்பான வீரர்கள் ஜம்ப் அடிக்க கூடாது. அண்ணா இன்னி அடிச்சீங்கன்னா மாடு வெட்டின்னு அறிவிச்சிருவாங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு ஜம்ப் அடிக்க கூடாது.
அரங்கத்தை அதிரவிட்டுக் கொண்டிருக்கின்ற நயினார் கோவில் சேது ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அண்ணா வாங்கண்ணே. அண்ணே ப்ளூ கலர் பேண்ட் அண்ணே மத்தவங்க விளையாடுங்களே. ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சண்முகம் நவனி குடும்பத்தார்கள் சங்கர் ஆறுமி குடும்பத்தார்கள் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக வழக்கறிஞர் அணி தலைவர் வழக்கறிஞர் சேங்கை வாரன் சார்பாக அரசனூர் வெட்டி வெளிமுத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நானூறு நாடு அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கோவிலாங்குளம் பிச்சை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஸ்ரீ ராக்கச்சி அம்மன் துணையோடு ஆதி நினைவாக சித்திரா காலை ஆயத்தப்படுத்திக் கொள்வனை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பு எஸ் எம் கே முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக்
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க போ, ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடுங்க வழிவிடுங்க வழிவிடுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சண்முகம் நவனி குடும்பத்தார்கள், சங்கர் ஆர்மி குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் அதிராகோவில் காலை
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கோவிலாங்குளம் பிச்சை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
களம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்று தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேச வைத்தார். தனது சொத்து பத்துக்களை எல்லாம் தன் சொந்த ஊர் பொதுமக்கள் முப்பத்தி இரண்டரை கிராமங்களுக்கு வாரி இறைத்தார். வள்ளல் பெருமகனார் மனித கடவுள் அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கினார். செம்மநாட்டின் மறவர்களின் கோட்டை தாளையடி கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்கர் ஆர்மி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாளையடிக்கோட்டை மண்ணில் மைந்தர் சங்கர் ஆர்மி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வர்ணனையாளரை பாராட்டி மண்ணின் மைந்தர் சங்கர் ஆர்மி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக அன்னாரது குடும்பத்தாருக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சண்முகம் நவனி சங்கர் ஆர்மி சார்பாக சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக வழக்கறிஞர் வழக்கறிஞர் தலைவர் வழக்கறிஞர் எம் சேங்கை மாறன் சார்பாக நானூறு நாடு அரசனூர் வெட்டு வெளிமுத்தர் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் கோவிலாங்குளம் பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் சங்கர் ஆர்மி சார்பாக ஐநூத்தி ஒன்று, வர்ணனையாளரை பாராட்டி மண்ணின் மைந்தர் தாளையடிக்கோட்டை சங்கர் ஆர்மி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சண்முகம் நபனி சார்பாகவும் ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க. மாட்டை அடிக்க கூடாது, மாட்டை அடிக்க கூடாது, தவறு பண்ணக்கூடாது. சண்முகம் நவனி சங்கர் ஆர்மி குடும்பத்தார்கள் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் வழக்கறிஞர் எம் சேங்கை மாறன் அவர்கள் சார்பாக நானூறு நாடு அரசனூர் வெட்டு வெளிமுத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாங்களும் சிவகங்கை மாவட்டம் கோவிலாங்குளம் பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா வந்த வீரனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாமே வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சண்முகம் நவனி சங்கர் ஆர்மி குடும்பத்தார்கள் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட தெற்கு மாவட்ட கழக வழக்கறிஞர் வழக்கறிஞரணி தலைவர் வழக்கறிஞர் எம் சேங்கை மாறன் சார்பாக நானூறு நாடு அரசனூர் வெட்டு வெளிமுத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கிடா சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கோவிலாங்குளம் பிச்சை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். ஆற்றல் மிக்க காளையா, இல்லை அறிவுமிக்க வீரர்களா? அடே அடுத்த சுற்று ஆயத்தப்படுத்திக் கொள்வனை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி குழு முனியாண்டி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வனை.
செம்பூர் எஸ் எம் முனியாண்டி குழு வாடிவாசல் தற்சமயத்திலே சண்முகம் நவனி சார்பாக சங்கர் ஆர்மி சார்பாக சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி தலைவர் சேங்கை மாறன் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் கோவில் வெட்டுவெளி முத்தன் கோவில் அதிரா காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
செம்பூர் எஸ் எம்
முனியாண்டி சாமி குழு வீரர்கள் விரைந்து உள்ள வந்திருக்காங்க.
வாங்கப்போ செம்பூர் செம்பூர் எஸ் எம் முனியாண்டி சாமி குழு விரைந்து வாடிவாசல் உள்ளவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சண்முகம் நவனி குடும்பத்தார்கள் சங்கர் ஆர்மி குடும்பத்தார்கள் சார்பாக
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை தலைமை வழக்கறிஞர் அணி சேங்கை மாறன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் அதிரா கோவில் காலை.
அந்த காலையினை அடக்கி சிவகங்கை மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்துட்டு போது என்ற ஒற்றை நோக்கோடு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோவிலாங்குளம் பிச்சை குழு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி இரண்டு நிமிடம்.
திருச்சிவனை அண்ணா உள்ள உட்காராங்க, வெளியே போய் உட்கார்ந்துவாங்களே. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண்ணின் மைந்தார்.
பேசுனே. ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளி பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று கிளி பிரதர்ஸ் சார்பாக
இல்ல இல்ல லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை தெற்கு மாவட்ட கழக வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி தலைவர் சேங்கை மாறன் அவரது வெட்டி வெளிமுத்தல் அதிரா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உண்மையிலே சிறந்த ஒரு ஆட்டம். ஒருவருக்கு இருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. ஆனால் விரைந்து வாங்கனே அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி.